Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன். இதை கேட்கும் போதே நீ ஆச்சரியப்படுவாய். ஆம் செல்லமே, ஒரு முறை கேள். உன் சாயப்பா ஒன்று சொல்லட்டுமா? இலைகள் உதிர்வதை எந்த மரமும் கவலை கொள்வதில்லை. மாறாக தழைக்கும் துளிர்களுக்கு புத்துணர்ச்சி தரும் மரங்களை செழிப்பாக வளர்கின்றன. அதுபோலத்தான் சிறு சிறு தோல்விகளை கண்டு துவளாமல் கிடைக்கும் பெரிய வெற்றியை நோக்கி நகர்ந்தால் எல்லாம் நம் வசப்படும் என் செல்லமே. எந்த கடினமான சூழ்நிலையிலும் தகுதியும் திறமையும் கொண்டவர்கள் தப்பி பிழைப்பார்கள். இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்றால் மிகையாக போராடும் குணம் இருக்க வேண்டும். ஆகவே வாழ்க்கையில் ஏற்படும் சிரமங்களையும் தோல்விகளையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் எவராலும் எதுவும் கற்க முடியும். ஆகவே வாழ்க்கையில் உழைத்து சோர்வடைவதற்கு முன்பே ஓய்வு எடுப்பதற்கு பெயர்தான் சோம்பேறித்தனம். உனக்கு அற்புதமான திறமைகள் இருக்கலாம். என்னால் முடியும் என்று சொல்லி உன்மேல் நீ நம்பிக்கை கொள் முதலில். அப்பொழுதுதான் நீ எதையும் சாதித்து காட்ட முடியும் இந்த உலகத்தில். எதிர்காலத்தில் என்ன நேர்ந்து விடுமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவரால் எதையும் சாதிக்க முடியாது. முயன்று செயல்களை சேர்வை செய்து கொண்டே இருப்பவரே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார். நான் சொல்வது சரிதானே? உயரத்தில் செல்ல செல்லத்தான் மத மனதில் பயமே தவிர உயரத்தை அடைந்ததும் பயம் காணாமல் போகும். அதுபோல்தான் வெற்றி. அந்த வெற்றி அடைவது கடினமாக தோன்றினாலும் முயற்சி கொண்டு கிடைக்கும் வெற்றி மிக எளிதாக தோன்றும். உன்னை வெல்ல யாரும் இல்லை. உறுதியுடன் போராடு. லட்சிய கனவை நிறைவேற்ற முயன்றவரை முயற்சி செய்து கொண்டே இரு. வீழ்வோம் என மட்டும் நினைத்து விடாதே. ஆம் செல்லமே, எழுவோம் என உறுதி செய்து கொண்டு துவண்டு போகாமல் துணிவுடன் செயல்படு. எந்த நிலையிலும் கலங்காதே. யாருக்கும் பயப்பட தேவையில்லை. வேகமாய்ச் செல்லு, விவேகமாகச் செல். பேசுபவர் மட் பேசட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும். பொறாமை நிறைந்த உலகை எதிர்கொள், தயாராக இரு. பொறுமையுடனும் பொறுப்புடனும் நிலைநாட்டு உனது வெற்றி கொடையை நிலைநாட்டு என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? வாழ்க்கையில் நீ போகின்ற பாதையில் தடங்கள் வராமல் இருந்தால் நீ சரியான பாதையில் போகவில்லை என்றுதான் அர்த்தம். அதே நேரத்தில் பாதையில் வரும் தடங்கள்தான் உன்னை முன்னேற வைக்கும். முன்னேற்றத்திற்கு வழி வரும் இடங்கள்தான் உன்னை நகர்த்தி பார்க்கும் தோல்வி ஒன்றில். ஆகவே அந்த தோல்வி உன்னை தாழ்த்தவோ வீழ்த்தவோ அல்ல, இருந்த நிலையிலிருந்து உச்சாணி உயரத்தை தொடத்தான் என்று நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நீ என்றும் பழுத்த காயாகவோ கனியாகவோ பட்டு போய் விழமாட்டாய் என் செல்லமே. நீ கீழே விழுவது வீழ்ச்சி அல்ல, விதையாய் கீழே உன்னை நான் தூவுகிறேன். அப்படி தூவிய விதையான உன்னை வரலாறு காணாத உயரத்தில் உயர்த்த எடுக்கும் புது முயற்சிதான் அவைகள். ஆகவே அவை உனக்கு புதியது. ஆதலால் அவைகள் உன்னை தள்ளாட வைக்கும். ஒரு விதை மண்ணில் விழுந்து சிறிது காலம் தன் வளர்ச்சிக்கு வெளியில் தான் இருப்பதை காட்டிக்கொள்ளாது. பிறகு செடியாய் மரமாய் வளரும். அப்படி தன் வளர்ச்சியை காண்பிக்க முதலிலே தன் இருப்பிடத்தை பலமாக்கிக் கொள்ளும். அப்போது அது எதிர்நோக்கும் பிரச்சனைகள் நிறைய இருக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் நீயும் என் செல்லமே, அதுபோலத்தான் நீயும் இருக்கிறாய். நீ வீழ்ந்து நீ விழுந்து இருந்திருக்கலாம். ஆனால் அதை தோல்வி என்று மட்டும் நினைத்து விடாதே. எழுந்து வானமாய் படர்ந்து நிற்கும் அளவிற்கு உன் சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். அதற்குத்தான் இந்த சறுக்கல். சறுக்கல் என்பது கீழே விழ அல்ல, மேலே உயர்ந்து செல்ல என் செல்லமே. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் உன்னை விதையாய் உன் வாழ்க்கையில் புதிய பாதையில் தூவி உள்ளேன். சிறிது கடினமாக இருந்த வழிகள்தான் அது. ஆனால் அது உணர்த்து அது உனக்கு உணர்த்தும் பாடமாகத்தான் இருக்கலாம். நிச்சயம் நீ உயர்வாய் என் செல்லமே. வாழ்க்கையில் உனக்காக ஒரு புதிய விடியல் காத்திருக்கிறது. அதை உன் சாயப்பா விரைவில் உனக்காக காட்டி கொடுக்கத்தான் உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ வீசும் காற்றுக்கு அளவுகோல் தெரியாது. பாய்ந்து சுழன்று வரும் அலையான நீருக்கு அளவு இல்லை. சுடர் கொண்டு எரியும் நெருப்புக்கு அளவை எட்ட முடியாது. பரந்த ஆகாயத்திற்கு எல்லை என்ற அளவுகோலே இல்லை. ஆகவே நீளம் என்ற பரந்த பூமிக்கு ஆழங்களின் அளவுகோல் இல்லை. நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் உன் அனுபவங்களுக்கும் அளவுகோல் உண்டா? இவற்றுக்கே இல்லை என்றபோது உன் வெற்றியை மட்டும் உனக்கு அளவுகோல் வைத்தால் நான் கொடுப்பேன். உனக்காக எல்லாம் தக்க சமயத்தில் கொடுத்து வாழ வைப்பேன் என் செல்லமே. இதோ உன்னுடைய பாதைகள் தெளிவாகும் காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். ஆம், அந்த காலம் வந்துவிட்டது. உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு இனிமேல் எல்லாம் வாழ்க்கையில் நல்லதாகத்தான் நடக்கும். நிம்மதி என்ற மலர் உன்னிடத்தில் இனிமேல் தென்றலாய் வீசும், வசந்தமாய் வீசப்போகிறது. நீ எதற்கும் பயப்படாதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை உன் சாயப்பா நான் ஏற்றுவதற்கு தயாராகிவிட்டேன்.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடக்கூடாது என் செல்லமே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போதுதான் அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ பழகிக்கொள். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியைச் சேர்ந்து இருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நல்ல குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. ஆம் செல்லமே, மிகவும் முக்கியம் எது தெரியுமா? சகிப்புத்தன்மை. அந்த சகிப்புத்தன்மை இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிட்டால் உனது வாழ்க்கையே பறிபோகிவிடும் என் செல்லமே. நான் பக்கபலமாக இருந்தாலும், நானே அதற்கு அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்திற்கும் எனது எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் ச சகிப்புத்தன்மையும் உனது தைரியத்தையும் நான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன் என் செல்லமே. எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா, உன் சாயப்பா உனக்காக எனது விழி திறந்து எனது தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்கக்கூட முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கையும் பொறுமையை இழந்து விடாதே என் செல்லமே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நான் எங்கும் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.